எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை நீட்டும் நபரே இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக வர முடியும் என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் சமீபத்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறார். ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்றது கூட உண்மையா கூட இருக்கும். நம்ம அவரை தவறா நினைச்சிடக்கூடாதுல்ல. அவர் காட்டக்கூடிய நபராக தான் பிரதமராக இருப்பார். யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது ஜூன் நான்காம் தேதி அன்று அந்த வாக்குகள் வந்து என்ன ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டரை மணிக்கு மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி எண்பது முந்நூறு சீட்டுகளுக்கு மேல லீடிங் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி இருக்கும்ல, ஒண்ணு பாஜக கூட்டணியா இருக்கும், இல்லாட்டி காங்கிரஸ் கூட்டணியா இருக்கும். அப்ப பாஜக கூட்டணி லீடிங் இருக்கிறாங்கன்னா பிரதமர் மோடி தான் மூன்றாவது முறையா வரப்போறாருன்னு சொல்லிட்டு டிவியை பார்த்து இப்படி கை நீட்டுவார். இல்ல காங்கிரஸ் கூட்டணி தான் வந்து லீடிங்ல வர்றாங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களை பார்த்து இவர் தான் பிரதமர் வரப்போறாரு கை நீட்டுவார். ரொம்ப விவரமான ஆளா தான் இருப்பாங்க போல இருக்கு. அவங்க அரசியல் எப்படி செய்யறாங்க பாருங்க. இவங்க அரசியல் எப்படி நினைச்சிட்டாங்க அப்படின்னா ஏதோ புளியம்பழம் விற்கக்கூடிய வியாபாரம், கத்திரிக்காய் விற்கக்கூடிய வியாபாரம் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நிலைமை கொண்டு வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டர்களும் வேதனை அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு கங்கணம் கட்டிட்டாரோ என்னமோ, நம்ம ஒரு கிராமத்து பக்கம் சொல்றது மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுவதுமாக அரசியல் இருந்து அப்புறப்படுத்தணும். அதுக்கு அவர் வந்து நீங்க அண்ணா நீங்க சிங்கம்னா, நீங்க புலினா, நீங்க காட்டுக்கே ராஜானு சொல்லி சொல்லி உசுப்பேத்தும் பொழுது அவரா ஓடி போய் ஒரு கிடங்குல விழுந்துருவாரு, அவருடைய கதையை அவரே முடித்துக் கொள்வார் அப்படின்றது போல ஆர் பி உதயகுமார் அவர்கள் செயல்படுறாரோ என்னமோ. ஒரே ஒரு எம்பிய ஜெயிப்பாங்களா என்னன்னு தெரியல. யாரு? எடப்பாடி பழனிசாமி அணியில. கடந்த முறை ஏதோ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்க போய் தேனியில அண்ணன் ஓபிஆர் அவர்கள் வெற்றி பெற்று நம்ம நாற்பது தொகுதிகளையும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளையும் தோற்க வேண்டிய அதிமுகவை ஒரே ஒரு தொகுதியிலாவது வெற்றி பெற செய்து நம்மளுடைய மானத்தை காப்பாத்தினாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய துரோகத்தின் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றி விட்டாங்க. இப்படிப்பட்ட வேலையில இவங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுவெளியில பேசினாங்க கூட அந்த ரெண்டரை கோடி வாக்குகளை எடப்பாடி அவர்கள் வாங்க முடியுமா? ஆனா மக்கள் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பல இடத்துல பூத் ஏஜென்ட் இல்ல, பல இடத்துல அதிமுக கட்சி பரம்பரை தொண்டர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே மாற்று கட்சியினருக்கு ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. முப்பத்தொன்பது தொகுதி தமிழ்நாட்டுல, முப்பத்தொன்பது தொகுதியில ஒரு தொகுதியில ஜெயிச்சா கூட இவர் வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ரேஸ்ல இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இவர் வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பு இல்லையே. ஏறக்குறைய மூன்றாவது இடத்துக்கு தான் இவர் போட்டி போட்டிருக்கிறாரு. சீமான் அவர்கள் வந்து மூன்றாவது இடத்தை ஏறக்குறைய எட்டி பிடிக்க போகிறாரு. சீமான் அவர்களுடன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படிதான் அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து காட்டக்கூடிய நபர் தான் வந்து பிரதமராக வரப்போகிறார்கள் என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்வது விரக்தியின் உச்சம் என்று சொல்லலாம். அதாவது இயலாதவனுடைய கடைசி ஆயுதம், இயலாதவனுடைய கடைசி ஆயுதம் விமர்சனம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விமர்சனமா தான் நம்ம வந்து பாக்குறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை நீட்டக்கூடிய ஒரு பிரதமர் அப்படின்னா எத்தனையோ ஆகச்சிறந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவுல பல மாநிலங்கள்ல முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தல. ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி அணியினர் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதை அவருடைய தோல்வி வெளியில தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக இது போல பேசி அந்த தேர்தல் முடிவுகள் வரும் வரைக்கும் சமாளிச்சு வைப்போம்னு சொல்லிட்டு தான் அவங்க இருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் சரி, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு உறுதியாக அதிமுகவில் மாற்றம் வரும். அந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். ஏற்கனவே நிர்வாகிகள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏற்கத்தக்கது அல்ல என்ற நிலைக்கு வந்து விட்டாங்க. இந்த நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல இவங்க பூரா படையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும். அம்மா அவருடைய ஆட்சி, இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை தமிழகத்துல கொடுக்கும். அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் நூறாண்டு காலம் இந்த கட்சி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா அவருடைய ஆசைப்படி இன்னும் நூறு ஆண்டு காலம் அல்ல, ஓராயிரம் ஆண்டுகள், நூறாயிரம் ஆண்டுகள் தமிழகத்துல அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டிலில் இருக்கும். நன்றி, வணக்கம்.